கோவை மைவி த்ரீ ஆட்ஸ் மீது போலீசார் வழக்கு பதிவு தங்கள் நிறுவனத்தின் மேல் புகார் வந்த பிறகும் தாங்கள் உயர்ந்துள்ளோம் என உரிமையாளர் பேட்டி கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் இயங்கி வரும் மைவித்ரி ஆட்ஸ் நிறுவனத்தின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் வருமானம் ஈட்டலாம் என ஆசை காட்டி மோசடி செய்ததும் மருத்துவர்கள் பரிந்துரை இல்லாமல் ஆயுர்வேத மருந்துகள் விற்பனை செய்ததாக கூறி போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர் மேலும் இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ள நேரில் ஆஜராகும்படி அந்நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்துக்கு போலீசார் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் இன்று அவர் கோவை மாநகர குற்றப்பிரிவு அலுவலகத்தில் விசாரணைக்காக நேரில் ஆஜரானார் சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேல் விசாரணை நடைபெற்றது விசாரணை முடிந்து வெளியில் வந்த மை த்ரீ ஆட்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்த் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார்

ஆனா இப்போ நீங்க அங்க வந்து பார்த்தவங்களா இருந்தா அந்த கூட்டத்தில் பத்தில் ஒரு பகுதி வந்தா கூட அந்த அன்னைக்கு குழந்தை சமைச்சிருக்கும் முதலீடு எங்கட இல்லையே இருந்தாலும் பண்ணுவீங்க நீங்க சார் நீ கேட்ட கேள்வி முதலீடு எங்கிட்ட தெர் இஸ் நோ ஆப்ஷன் ஃபார் டெபாசிட் சோ ஒரு ரோட யாரும் பண்ணல முதலீடு பண்ணல யாரும் என்ன கூட்டுவாங்க முதலீடு பண்ணவங்கள முதலீடு பண்ணல எங்கட பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க நிறைய பட் முதலீடு யாரும் பண்ணல இந்த கேள்விக்கு வந்து ஜீரோ பதில் வணக்கம் என் பேர் சக்தி ஆனந்தன் மை வித்யாஸ் மார்க்கெட் கம்பெனியுடைய ஓனர் கேள்விதான் கேட்கலாம் ஒரு வாரமா எந்த வழக்கு அந்த தொடர்ந்து பேசிக்கல நான் என்ன சொல்றேன்னா ஒரு நீ தொடர்ந்து பேசுறீங்க இல்லையா அந்த வழக்கு தான் என்ன அப்படின்னா எங்க கம்பெனி ஏதோ வந்து இரண்டு பிரிவுகளை தப்பு செய்ய சொல்லிட்டு வழக்கு போட்டிருக்காங்க அதுல ஒன்னு என்னன்னா நினைக்கிறேன் இன்னொன்னு வந்து என்னன்னா ரெண்டுக்கும் இங்கே சம்மந்தம் இல்லை அதனால விளக்கத்தை நானும் என்னோட வக்கீலும் கொடுத்துருக்காங்க நான் முடிச்சுட்டு வந்திருக்கேன் அவ்வளவுதான் அதுக்கு என்னென்ன முகாந்திரம் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு எல்லாம் கேட்டிருக்காங்க அது சார்ந்த விஷயங்களுக்கும் நான் ஆண்ட்ரு கார்டு பதில் சொல்லியிருக்கேன் எல்லா விளக்க கொடுத்துருக்கேன் ஓகே நீங்க போயிட்டு வாங்க மேல் கூட தேவையான கூப்பிட்ற சொல்லியிருக்காங்க இப்ப முடிச்சு வெளிய வந்திருக்கேன் அவங்க கூட பேசியிருக்கேன் சரி என்ன புகார் கொடுத்தாங்க சார்

இதுல வந்து இவங்க பினாமியா இருக்காங்க அப்படி இருக்காங்க சொல்றாங்க இல்லீங்களா இது அவங்களுக்கு எப்ப தெரியும் நான் கம்பெனி வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு ஏன் அது இத்தனை தெரியலையா இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்க அவங்க அதை தாண்டி இவங்க சொல்ற நிறுவனம் இருக்கு இல்லைங்களா நான் டூ அண்ட் ஹாஃப் ஒர்க் பண்ண கம்பெனி தான் அதோட மாட்டுக்கிறது கிடையாது ஆனா அதுல வெளிய வந்து கம்பெனி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் அவங்க புகார் பதிவு வேணும் இல்ல எல்லாம் கோமா நீ தான் அவங்க ஞாபகம் அவங்களுக்கு என்ன காரணம் இப்போ என்ன ஒண்ணுமே இல்லை சார் இந்த விஷயம் வந்து ஒரு ஊடக வெளிச்சத்துல இன்னைக்கு யூடியூப்ல பேஸ்புக்ல ஈவன் டிவி சேனல் எங்க திருப்பினாலும் எங்களை பத்தி பேசுறாங்களா

ஏதோ முகாந்திரம் இருந்தா குடுத்துக்கலாம் இல்ல அது உள்நோக்கு இருக்கா இல்லையா நிச்சயமா இருக்காங்க இருக்காங்க சார் அவங்க சொல்றத அவங்க குடிச்சாட்ட நான் வந்து மதிக்கணும்னு அவசியம் கிடையாது ஃபர்ஸ்ட் விஷயம் ஆனா பொதுமக்களோட ஒரு கேள்வி இருக்கிறனால அதுக்கு நான் பதில் சொல்றேன் அவர்கள் பதில் சொல்ற ஐடியா எனக்கு கிடையாது ஏன்னா அவங்க அதாவது பாட்டதி பேர் வாங்கலாம் இருக்காங்க குற்றம் முடிஞ்ச பேர் வாங்க அவங்க பார்த்தாலும் குற்றம் சொல்றது மட்டும் தான் அவங்க நோக்கமே வழியே அதுல உறுப்பினாக பாக்குறவங்க தயாரா இல்ல ஆனா இன்னைக்கு நீங்க ஜென்ரலா ஒரு பொதுமக்க சாப்பாடு கேள்வி கேக்குறீங்க அதுக்கு நான் பதில் சொல்றேன் சிம்பிள் சார் இன்னைக்கு விளம்பரத்துறை என்னைக்கு அழிஞ்சு போகுமா என்னைக்கா முற்று நீங்க என்னோட க்ளோஸ் அடுத்த வருஷம் வந்து மார்ச்சோட முடிச்ச மாத கணக்கு இருக்கா வியாபாரத்துறை என்னைக்கு அழிஞ்சு போயிடும்மா சோ விளம்பரத்துறையும் வியாபாரத்துறையும் எவ்வளவு வருஷம் இருக்குதோ அவ்வளவு வருஷம் என் கம்பெனி இருக்கும் ஏன் ரெண்டையும் ஒருங்கிணைச்சு பண்றேன் அது இருக்கும்கிறத நான் இன்னைக்கு வாயில வர சொல்ல ஏற்கனவே ரெண்டு வருஷம் செஞ்சு காமிச்சிருக்கேன் ஏற்கனவே ரெண்டு பாயிண்ட் இருக்கும்போது செஞ்சு காமிச்சிருக்கேன் இன்னைக்கு எங்கிட்ட எண்பேழு பாயிண்ட் அன்னைக்கு எங்கிட்ட வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு செஞ்சு காமிச்சிருக்கேன்னா இன்னைக்கு எல்லா பக்கம் ஆஃபீஸ் ஸ்டோரே இல்லாத செஞ்சு காமிச்சுக்கா இன்னைக்கு ஸ்டோர் இருக்கு அப்போ என்னால அதோட பெட்டரா பண்ண முடியுமா பண்ண முடியாம கஸ்டமர் கம்மியாக போய் பண்ணிக்கலட்சம் பேரு நீங்க கேக்கலாம் அம்பது லட்சம் பேர் வரும்போது இன்னும் கமிட்மென்ட் சார்ஜ் ஆகும அப்படின்னா ரொம்ப சிம்பிள் ஐம்பது லட்சம் காலேஜ் புடிக்கிறாங்களா இல்லையா ஐம்பது லட்சம் கால பள்ளி வைக்கிறாங்களா இல்லையா ஐம்பது லட்சம் யாரும் கஸ்டமர் தானே அவங்க எல்லாம் என் கஸ்டமரா உண்மையா நான் யாரும் நிர்பந்திக்க போறதில்ல யாரையும் கம்பல்சரி வாங்க சொல்ல போதில்ல ஒருவேளை அவர்களெல்லாம் மனம் மாறி நிறுவனத்துடைய பாடக்ச முழுமையா விரும்பி வாங்க ஆரம்பிச்சா கம்பெனி எங்க இருக்கு நீங்க முடிவு நீங்க இந்த கணக்கெல்லாம் பதில் கிடைக்கும் சரி போலியா சொன்னா அதுமோ இல்லையா இப்போ அரசாங்கம் ஒரு விஷயத்த வந்து அனலைஸ் பண்ணும் அதுக்கு எல்லா சர்டிபிகேட் இருக்கு அவ கொடுத்தவங்க யாரு ஒரு ப்ராடக்ட் அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லா சர்டிபிகேட் இருக்கு அதை நம்ம வச்சுதான் பிசினஸ் பண்றோம் போலியன புடிச்சு நிறுவ சொல்லுங்க எங்க மேல போட சொல்லுங்க நான் பதில் சொல்றேன் சார் இப்போ சும்மா போற ஓகே போலீஸ் வீடு போனா சும்மா வாய் சொல்லுங்க நிறைய சொல்லலாம் சார் வேற எவிடன்ஸ் கேள்வி பதில் வேணுமா இல்லைங்களா சோ நான் பப்ளிக் விற்கிறேன் நான் ரகசிய பொட்டம் நிறைய கொடுக்குறேன் பப்ளிக்ல ஸ்டோர்ல அங்க போர்டு வச்சுட்டு இருக்காங்க ஒரு போலியா பொருள் விற்க சொல்லி நான் அனுமதிக்க முடியுமா ரெக்கமெண்ட் முடியுமா என் மக்கள் விற்பாங்களா எப்படி பப்ளிக் விற்க முடியும் கேள்வி நீங்க கேள்வி கேட்கலாம் ஒரு கேள்வி என்ற கேள்வி நியாயமானதா இல்லையா ஒரு பொருள் போலியா இருந்தா பப்ளிக் விற்க முடியுமா ஒரு சேனல்ல காமிக்க முடியுமா இத்தனை பேர் ரெக்கமெண்ட் முடியுமா ஏன் கேக்குறேன் இப்ப இத்தனை லட்சம் பேர் சொல்றாங்க அதுல ஒரு சொல்றாரு எல்லாரும் பாமர மக்கள் ஏங்க என் கம்பெனியில ஒரு பிளான்ல உள்ள வந்து இன்கம் ஏன் பண்ணா ஒரு கேப்டா வச்சு போடணும் அந்த கேப்டாவை ஒரு ஏழு டிஜிட் இருக்கும் அதுவும் நைன் பிப்டீன் செகண்ட்ல போடணும்னு சொன்னா எப்படி ஒரு பாமர அதெல்லாம் செய்ய முடியும் படி தெரிஞ்சிருக்கணும் இங்கிலீஷும் நம்பர் படி தெரிஞ்சிருக்கணும் அதை தாண்டி டைமிங் குழு போட தெரிஞ்சிருக்கணும் இதாவது இருந்தாலும் பண்ண முடியும்னா எப்படி அவங்க பாமர இருக்க முடியும் சோ அனைத்து துறை மெம்பரும் எங்க இருக்காங்க அப்படி இருக்கும்போது அவங்களை ஒற்றும் கூட யோசிக்காம யோசிச்சு போறாங்க அதெல்லாம் கேள்வி இத்தனை நாள் யோசிக்காம இன்னைக்கா யோசிக்கிறாங்க ஒரு ஊடக வெளிச்சம் வந்துருச்சு மைவித்திங்கிற பேரை சொன்னா நமக்கு ஒரு பப்ளிசிட்டி நினைக்கும் போது யாரோ அந்த பப்ளிகிட்டி பயன்படுத்திக்கிறாங்க பயன்படுத்திக்கிட்டு வாழ்த்துக்கள் சார் எங்க கம்பெனி ப்ராப்பரா செயல்படுத்துறத நான் ரெண்டு வருஷம் செஞ்சு காமிச்சிருக்கேன் வாயில சொல்லு

மக்கள் பேஸ்புக்ல பார்த்து சொல்றாங்க சோ பார்த்தேன் யாரோ எஃப்ஐஆர் பேசுறாங்க இதுக்கு மேல நம்ம பேச நல்லா சொல்லிட்டு ஏன் சேனல்லயே நான் எஃப்ஐஆர் வாங்க எஃப்ஐஆர் ரெண்டு செக்ஷன்ல போட்டுருக்காங்க ரெண்டு செக்ஷன் நமக்கு சம்பந்தமே இல்ல இது பதில் சொல்றதுக்கு நமக்கு நான் முடியும் சொல்லி சிம்பிளா முடிச்சிடறேன் என்னுடைய ஏ எம்டி போரத்துல என்னோட யூடியூப் சேனல்ல பேசிருக்கேன் இது எப்போ இந்த விஷயம் நடந்து நாலு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் அந்த நபர் வெற்றி வெற்றி முடக்கப்பட்டது எல்லாமே க்ளோஸ் ஆயிரம் கோடி தடுத்துட்டு சொல்லிட்டு அவர் பெருசா கொண்டாடும் போது அதை பாக்குற மக்கள் கொஞ்சம் வருத்தப்படுறான் இதை தாண்டி ஆரசு ரெண்டு ஆபீஸ் மூடிட்டோம் இல்ல ஸ்டோங்க முடியும் என்ன சோம முடியல காமி சொல்லுங்க சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்டு இல்லாப்பெல்லாம் சொல்லி ஒரு அவுதூர் பிரதேசத்தை கிளம்பும் போது அங்க மக்கள் கோபப்படுறான் வருத்தப்படுறான் அப்ப இத போய் முறிவிடுவோம் யாருகிட்ட கோயம்புத்தூர் யார் பொறுப்பு யார் முக்கியமான வி மாவட்ட ஆட்சியர் சார் அவர் பா சந்திச்சு சொல்ல போற சொல்லிட்டு கொஞ்ச பேர் கிளம்புற முடி பண்றான் என்கிட்ட கேக்குறான் சார் நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் பண்ணி கொண்டுறேன் எப்போ கொஞ்ச பேர் நினைக்கும் போது அப்புறம் ஒரு லெவலுக்கு மேல சனிக்கிழமை காலை வரைக்கும் இத பத்தி பேசவே இல்லை யோசிக்கவே இல்லை இது சனிக்கிழமை மதியமே ஒரு தகவல் வருது என்னப்பா அப்படின்னு சொல்லி பேசும்போது சார் நாங்க மொத்தமா கிளம்புறோம் ஊர்ல இருந்து எங்கூர் பஸ்ஸே வருது எனக்கு நீதான் வரம்னு சொன்னேன் எங்கூர் பஸ்ஸே வருது நான் கிளம்புறேன் எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு சொல்லி போயிட்டு அங்கிருந்து ரெண்டு பஸ் மூணு பஸ் அங்க இருந்து சொல்லும் போது எனக்கு ஒரு பயம் வருது ஏன்னா இந்த மாவட்ட ஆட்சியாளர் இந்த லொகேஷனுங்கிறது எவ்வளவு சென்சிட்டிவான பிளேஸ் அம்பது மீட்டர்ல கமிஷன் ஆபீஸ் இந்த எஸ்பி ஆஃபீஸ் ஆப்போசிட்ல பார்த்தா ஸ்டேஷனு ரயில்வே ஸ்டேஷனு அந்த பக்கம் ஜிஹெச் இந்த பக்கம் கேஜி என்ன ஆயிருக்கும் என்ன சொல்றேன் செஞ்சு அங்க போகாதீங்க இடம் தாங்க தப்பா போயிடும் பொதுமக்கள் கிடைச்சல் பண்றதுக்கு நம்ம அனுமதி கூடாது ஏன்னா மக்கள் சொல்லி போட்டு வாயு சொல்ல செஞ்சு காமிக்க சொன்னோம் அப்ப என்ன பண்றாங்க சார் நாங்க சொல்லியாச்சு மக்களை தயாராயிட்டாங்க ஆனா தடுத்து இருக்க முடியாது என்ன பண்ணலாம் கேக்குறாங்க சரி வேற இடம் சொல்றேன் இங்க போதா சொல்றேன் இடம் சொல்லுங்க சொல்றாங்க அப்ப நான் கூப்பிட்டு கேக்குறேன் எனக்கு கரெக்டா பதில் வரல அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி தான் சொல்றேன் நீலம்பூர் பைபாஸ்ல நின்னுக்குங்க குடிசியாக தான் தெரியும் பட் வந்தாலும் அங்கேயும் டிராஃபிக் ஆகும் சிட்டிக்கு வந்து அங்கேயும் பிரச்சனை ஆகும் ஏன்னா அது மெயினாக இருக்கலாம் எத்தனை வசி அங்க பாத்தீங்களா எத்தனை வண்டி நினைச்சுட்டு எல்லாம் உள்ள வந்து என்ன இருக்கும் அப்படி கூட உள்ள போயிருமா வண்டி எல்லாம் எங்க வந்து இருக்குது பாதிக்கிறதா இருக்காங்க சோ பெரிய வர ஆகும் போதுதான் நான் என்ன பண்றேன் மக்களுக்கு சிரமம் தான் வரவாயில்ல தரிசி எங்க மக்களுக்கு நீங்க வந்து ஆட்டோமேட்டிக் எல்லாம் எங்க இல்லுங்க எல் என் பைபாஸ்ல ரோட் டோர்மெண்ட் இல்லுங்க வண்டி விட்டே இறங்காத அப்படி இறங்கினாலும் கீழ நில்லு மணி வண்டி வந்து ரோட்டுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத உள்ள வராத ஓரம் நில்லு தண்ணி பாட்டு நீயே கொண்டு எல்லாம் சொல்லியாச்சு இதான் நடந்தது அப்போ கூடவே என்ன பண்றோம் ஞாயிற்றுக்கிழமை அந்த லோக்கல் மெம்பர்ஸ் இருப்பாங்களே அவங்களுக்கு கூட சொல்றோம் ஐயா நீங்க போய் பக்கத்துல சொல்லிருங்க ஏன்னா திடீர்னு கூட்டம் வந்தா அவங்களும் கன்ஃபியூஸ் ஆயிரும் ஸோ ஸ்டேஷன்ல கம்பி கவல் சொல்லிட்டு சொல்லும் போது போய் சூழல் சொல்றாங்க அவங்க சொல்றாங்க எங்க லிமிட் கிடையாது இது வந்து பக்கத்துக்கு சிக்னல் இருப்பாங்கட்டா அப்புறம் அந்த டீம் அங்க போறாங்க அப்ப அங்க இன்ஸ்பெக்டர் அவர் இல்ல அவர் வெளியே போயிட்டார் வர்றாரு வந்ததுக்கு அப்புறம் அங்க கூட கூடாது அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அங்க அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகும் பக்கத்துல இருக்குது ஹாஸ்பிட்டலுக்கு அலோவ் பண்ண மாட்டோம் சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி கையில் வாங்கிட்டாங்க அப்போ மக்கள் சொல்லி இல்லைங்க கூட்டம் வரமா என்ன பண்றது கூட்டம் வந்தாலும் கலெக்டர் ஆஃபீஸ் தான் போகணும் அங்கதான் நீங்க வந்து மனு குடுக்கணும் கொடுக்கணும் அதுதான் ரைட்ஸ் இருக்குது அங்க எங்க யாரு தேவையோ கொஞ்சம் கொடுத்துருக்கேன் மற்றபடி இங்க வரக்கூடாது விஷயத்தை அவர் சுட்டாங்க சொல்லிட்டாரு அப்ப நான் என்ன பண்றேன்னா நான் ஒரு வீடியோ போடுறேன் அவருக்கு அவரு புரியுதுமா அவருக்கு நான் டேட்டா சொல்ல முடியாது இந்த வீடியோ போடுறேன் ஆந்திராவுல இருந்து கிளம்புற பஸ்ஸ காமிச்சு கிளம்பிருக்கான் சோ ஆந்திரா விஜயவாடா நம்ம லாங்குவேஜே இல்லாத ஒரு தௌசண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கு அந்த பக்கம் பத்து பேர் ஆளுவாரி கிளம்பி வரான்னு சொல்லும் போது உள்ளூர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது செஞ்சு புரிஞ்சுக்காங்க சார் கொஞ்சம் பாதுகாப்பு என்னுடைய வீடியோ முடிவு கொடுக்குறேன் இதுதான் நடந்த விஷயம் இதை தாண்டி நான் அந்த புறம் ஏற்பாடுமில்ல நான் வந்து ஒரே செஞ்சேன் ஒருங்கிணைக்கல அத்தனை ஒழுங்குபடுத்து இதுதான் நான் பண்ணேன் ஒரு கேள்வி வரும் நீ சொல்லலாம் வருவாங்களா ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு எப்படா தன்னலிச்சியா வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் பண்ணலைங்கிற கால காரணம்னு சொல்லிட்டு தெளிவாக கேட்டுக்கங்க சேனல் சொல்லியிருக்கேன் முதல் விஷயம் நான் பண்ணியிருந்தா மண்டேவா பண்ணுவேன் ஒர்க்கிங் டே பண்ணுவேன்னா நானே ஆனால் முன்னே சண்டே பரவாயில்லை பிரச்சியானது பத்தொமாந்தேதி இல்லை எதாவது எவ்வளோ நாள் கேப் இருந்துச்சு இருபத்தோம்தான் தேதில பத்து நாள் கேப் இருந்துச்சு இல்ல சார் நான் பண்ணிருந்தா மண்டே பண்ணிருப்பேன் சண்டே பண்ணியிருப்பேன் சண்டே தான் பண்ணியிருக்கணும் நான் பண்ணலையே எதாவது வேலைக்கு போகிறவங்க பிசினஸ் பண்றாங்க ஸ்கூல் குழந்தைங்க அனுப்புற பேரன்ட்ஸ்க்கு பிசினஸ் பண்றாங்க அவங்களே வர முடியும் சோ பர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பண்ணிக்கிற முதல் காரணம் அது நடந்தது மண்டே ஏன்னா கரெக்டா மனு கொடுக்க அன்னைக்கு தாங்கறதுனால அன்னைக்கு வந்துருக்காங்க அதிகமா எடுத்து மாதிரி ரெண்டாவது நான் பண்ணி அது அது வைப்பேன் எதுக்கு அங்க போய் மக்களை கஷ்டப்படுத்துறேன் இங்க வந்தா ஜாமிந்த என்ன இருக்கும் இந்த இந்த இது எவ்வளவு விஷயம் பேசிருப்பாங்க ஒருவேளை எனக்கு அது பாதுகாப்பு அது பண்ணாத தப்பிப்ப நான் நினைச்சிருந்தா இங்க ஆரம்பிச்சிருப்பா அங்க போக சொல்லி பாருங்க யார் ஒரு யாராவது யோசிப்பாங்களா சோ மக்களுக்கு எந்த வித இளையரும் ஆகக்கூடாது அவளவையும் சிக்கிட்டு அதாவது உள்ள கூடுற காரண நேரத்தில் களை எடுக்க லேட் ஆகும் ஏன்னா போல சின்ன சின்ன ரோடு எப்படி மக்கள் வெளியே போவாங்க இத்தனை கலை இருக்குது எப்படி பிசினஸ் நடக்கும் ஒர்க்கின் என்ன மேடம் அதாவது இன்னைக்கு வந்து மஞ்ச காமான்னு வச்சுக்கல பாக்குறதுலாம் மஞ்சா தான் தெரியும் புரியுதுங்களா யாராவது கூட்டம் கூடுனா அரசு இல்லாமல் கூட்டம் கூட முடியாது அப்படின்னு சொல்லி எண்ணம் இருக்கு இல்லைங்களா

அலோபதிக்கும் கோமை பண்றதுதான் ரைஸ் வரும் மத்தபடி ஆயுர்வேதத்துக்கோ சித்தா இனம் தேவை கிடையாது இன்னைக்கு நாட்டு மதிக்கலைக்கு போங்க இன்னைக்கு எத்த ஆயுதப் பொருள் வாங்கினா கேட்டா குடுப்பாங்க அங்க எந்த டாக்டர் உட்கார்ந்து போல எழுதி கொடுக்கறாங்க சார் இது இந்தியன் மெடிசன் இது பாரம்பரிய மெடிசன் இது குடுக்கறக்கு யாருக்குலாம் ரைஸ் இருக்குது நான் திணிச்சாதான் பிரச்சனை அவுங்கவுங்க விருப்பத்துல வாங்கி சாப்பிடுறாங்க அவங்க சாப்பிட்றதுல வந்து அவங்க உடம்பா இருக்கு செய்யறாங்க இது எங்க இருந்து நான் ஏதாவது திணிச்சன் கம்மி பண்ணாங்களா சோ ஆப்ஷன் குடுத்துருக்கேன் இங்க அப்டேட் பண்றது அவங்க விருப்பம் அதை வாங்குறது அவங்க விருப்பம் சொல்லும்போது இதுல நான் எங்க தப்பு செஞ்சேன் சோ அந்த பொருள் விக்கிறது தயாரிக்க லைசென்ஸ் வேணும் அத்தனை இருக்குது இன்றைக்கி அதிகாலை காமிச்சி வந்துக்கிட்ட கொடுத்து விக்கிறதுக்கு விற்கிறதுக்கு லைசென்ஸ் தேவையில்ல அப்படி இருந்தா நீங்க எதாவது இருந்தால் காமிங்க நான் மேற்பார ஃபாலோ பண்றேன் இருந்தா நீ காமி நீங்க காமிக்கணும் இருக்குன்னு சொல்லு அது குட்டிதான் சொல்லுவாங்க தான் கேட்கணும் ஏன்னா அது எது எதுக்காக பண்ணிட்டாங்க அவங்களுக்கு தேவை தெரியும் ஆனா ஒரு விஷயம் உண்மையிலுமே இந்த நிருபர் சஞ்சீப் சார்பில் என் மேல் வளர்த்து வந்த திருவாரர் அசோக் சி அவர்களுக்கு மிக பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன் தெரியுமா என் கம்பெனியை பட்டி தொட்டி எங்கும் இப்படி ரீச் பண்ணதுல அவரோட பங்கு பெரும் பங்கு தேங்க்ஸ் டு அசோக் சார் மூணு மணி அதிகமா இருக்கு சார் ஆக்சுவலா வந்து என்னன்னா நார்மலா எனக்கு வந்து போர்டீன் பிப்டீன் தௌசண்ட் என்ட்ரி தான் பெர் டே டவுன்லோட்ஸ் வரும் இப்போ இந்த பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் நாற்பத்தி நாலு என்ட்ரி அவரேஜ் வருது நாற்பத்தி நாலு ஏன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்பாங்க மக்கள் சார் இன்னைக்கு வந்து ஒரு படம் வந்து அது நல்லாவே இல்லையோ நெகட்டிவ் பப்ளிசிட்டி கொடுத்தாங்க வச்சுக்கலாம் இது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அவங்க திட்டாங்க இவங்க திட்டம் சொன்னா அந்த படம் ஓடிடும் சார் அப்படி ஏற்கனவே நல்லா ஒரு படம் தான் மைவித்திரி அதை சிறப்பாக வச்சது ஊடகங்களும் யூடியூபரும் நன்றி அது அவங்க தான் கேட்கணும் ஏன் தெரியுமா எங்கிட்ட வந்து அப்ளிகேஷன்ல நீங்க என்ன செய்யணும் கேட்கவே இல்ல அப்போ என்னவா இருக்கலாம் யாராவது இருக்கலாம் அதுல வந்து நான் இந்த இடத்துல வந்து காலம் குடுத்து நீங்க என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டா நீ டாக்டரா இல்ல வக்கீலா இல்ல இன்னாரான்னு கேட்டு இருந்தா நான் லிஸ்ட் கொடுப்பேன் எங்கிட்ட அந்த காலம் இல்ல அதனால லிஸ்ட் எங்கிட்ட இல்ல ஆனா யாராவது ஆகலாம் ஏன் நல்ல விஷயம் யாரும் செய்யலாம் தானே தப்பா யாரும் செய்யலாம் பட் எங்க லிஸ்ட் எங்கிட்ட இல்ல பிகாஸ் அந்த காலம் எங்கிட்ட இல்ல இப்ப விசாரி சைபர் கிரைம் இல்லைங்க சிட்டி கிரைம் சைபர் கிரைம் கேட்க மூமா மாசம் போயிட்டேன் எவிடன்ஸ் இல்ல அதாவது என்னன்னா டாக்குமெண்ட்ஸ் இது ப்ராப்பரா குடுக்க விஷயம் வெறும் வாயு சொல்லி வர முடியாது ஒரு கம்பெனி சரியா நடக்குது அப்படின்னா இப்போ நீங்க லைசன்ஸ் வண்டி ஓட்ட தெரியுமா வண்டி லைசென்ஸ் கேட்ட கொடுக்கணும் எடுத்தானே வண்டி ஓட்டியும் ஆர்சிபி கேட்ட கொடுக்கணும் எங்க இருக்குன்னு சொன்னா பார்த்தா கேட்ட கொடுக்கணும் இல்ல அப்படி ஒரு நிறுவனம் நடத்திருக்கு ஒரு செயல்திட்ட திட்டம் என்னென்ன வேணும் இருக்காங்களோ அதெல்லாம் அவங்க கேட்டாங்க எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன் ஒண்ணுமே இல்லைங்க சார் ஏன் லாயர் பாத்துக்குவாங்க ஏன்னா இது வந்து இது வழக்கு எந்த முகாந்திரம் இல்ல எல்லா பக்கம் எங்க டாக்குமெண்ட் இருக்கு எல்லா விலை கொடுத்துக்கிறோம் இதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறாங்க அது ஒண்ணு நேரம் தள்ளுபடி போறாங்க அதுக்கு மேல கோர்ட்டுக்கு வந்து பேஸ் பண்ண போறோம் ஒண்ணுமே இல்லை சார் இப்ப ஏற்கனவே இந்த இந்த முகாந்திரம் ஏதாவது இருக்குதா இந்த சட்ட சரத்துக்குள்ள பண்றோமாங்கிறத கேட்டு விசாரிச்சாங்க எல்லா டாக்குமெண்ட் கேட்டாங்க எல்லாம் கொடுத்தாச்சு மேல் கூட தேவையான கூப்பிட சொல்லிருக்காங்க விசாரணை தயாராக கூப்பிட்டா வரோம் அவ்வளவுதான் ஐந்து பிரிவு நீங்க சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பிரிவு தான் மூணு பிரிவு என்னன்னு சொல்லி சொல்றோம்னு சொல்ல சொல்லுங்க சும்மா அடிச்சுடுறதா அஞ்சு பிரிவு பத்து பிரிவு வாய்க்கு வந்து சொல்ல வேண்டியதானே நான் தப்பு வாங்கணும் அதாவது வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்ததுன்னா ஒண்ணு அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஜாமீன் விடுவாங்க இல்லன்னு சொன்னா அரெஸ்ட் பண்ணி வச்சு நம்ம வந்து வக்கீல் ஜாமீன் எடுக்கணும் அப்படி இல்லையா ஏபி எடுக்கணும் அப்படிதானுங்க இது எதையுமே நான் பண்ணல ஏன் நான் உண்மையாக்குறேன் எனக்கு மடியில கனம் இல்ல வழியில் பயம் இல்ல தைரியம் வந்துட்டு போறேன் அவ்வளவுதான் எதுக்கு முன்ஜாமீன் நான் வாங்கணும் தப்பட முன்ஜாமீன் வாங்கணும் யாருக்கு சவால் இல்ல என்ன ஒரு செய்தி என்ன அப்படின்னா இந்த கூட்டத்தை நான் கூட்டினேன்னு சொல்றீங்க இல்லையா அதுக்கு பதில் இந்த கூட்டத்தை நான் கூட்டியிருந்தால் இது என் கூட்டம் அல்லன்னு காமிக்கிறதுக்காக அவ்வளவுதான் வேற ஒண்ணும் இல்ல யாருக்கும் ஆசைப்பட சொல்லுங்க எனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுங்க நான் கூட்டிகிட்டு என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா எனக்கு ஒரு வார டைம் கொடுத்தா போதும் வருஷ கணக்கில் வேண்டாம் ஒரு வாரம் டைம் கொடுத்தா போதும் குறைஞ்சபட்சம் என்னால பேருக்கு கூட்ட முடியும் ஒரு ஸ்பாட்ல செஞ்சு காமிக்கிறேன் எனக்கு யாராவது வாங்கி கொடுங்க யாருக்கு ஆசைக்கு வாங்கி கொடுங்க ரெடி ஒரு யாரும் இல்ல நீங்க கேக்குறீங்களே உங்ககிட்ட என்ன இருக்குது நீங்க கூட்டி இருக்குன்னு இருக்கு சொல்ற எதுக்கு பயப்படுத்தணும் சார் என் கூட்ட எனக்கு இருக்குது இது யாரு எது மத்தம் பயந்துக்கணும் எதுக்கு பயப்படுத்தணும் என்ன அவசியம் இருக்கு ஏன் பிசினஸ் நான் டெவலப் பண்றேன் இப்ப பிளே ஸ்டோர்ல ஏன்ப்ல ஐம்பது லட்சம் வந்துச்சு யாரு பயந்துட்டாங்க நான் சந்தோஷப்படுறேன் அவ்வளோ சார் இருக்கு இல்ல சார் எங்கிட்டயும் எழுதியிருக்காங்க என் பிசினஸ் டெவலப் ஆகுது என் கஸ்டமர் சேர்ந்து சொன்னா இது சந்தோஷப்படணும்னு பயப்படணுமா பிஸ்னஸ் சொல்றது அது வந்து நான் என்ன சொல்லணும்னு சொல்லிருக்கேன் பொழுது சொல்றதுக்கு அவசியம் இல்லை ஏன்னா அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் சார் வந்து சந்திச்சிருன்னு சொன்னா சார் இது நீங்க ஒரு காமன் சென்ஸோட யோசனை யோசங்கீங்களே அங்க வந்து பார்த்தவங்களுக்கு அந்த கூட்டம் இங்கே வந்து என்னனு யோசிங்க நான் அப்போ சரியா அத ப நீங்க முடிகுருவீங்க சார் அந்த கூட்டத்தை நான் கூப்பிடல சார் அந்த கூட்டத்தை நான் கூப்பிடல அங்க இங்க வரதே அங்க போகாத போகாத தடுத்து நான் ஆர்கனைஸ் பண்றேன் தட் மீன்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கேன் அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச் பண்ணிருக்கேன் ஆனா இப்போ நீங்க அங்க வந்து பார்த்தவங்களா இருந்தா அந்த கூட்டத்தில் பத்தில் ஒரு பகுதி வந்த கூட அந்த அன்னைக்கு குழந்தை சமைச்சிருக்கும் இதை நான் விரும்பல தவிர்க்க நினைச்சா அதை செஞ்சிருக்கேன் இது தப்புனா அதை செஞ்சு எனக்கு ஓகே வருத்த இல்லை தேங்க்ஸ் ஃபார் இது என்னன்னா மடி சொல்றேன் அனைத்து ஊடக சார்பில் பொதுமக்களுக்கும் என் மெம்பருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் மெம்பருக்கு நம்ம நிறுவனம் சரியாகுதுங்கிறத நான் தெளிவாக டாக்குமெண்ட் கொடுத்து நிறுவி வந்திருக்கேன் அதனால வெளியே வந்து பேசிட்டு இருக்கேன் ஸோ ஒன் செகண்ட் கிளியா சொல்றேன் நம்ம கம்பெனி மிகச் சிறப்பா அப்பலு கற்று நம்ம என்ன நினைச்சோமோ அதில் டிராவல் பண்றோம் ஸோ தடைகள் வரலாம் தடைகள் அத்தனை வந்தாலும் அதை சட்டத்தின் துணை கொண்டு இயற்கையின் துணை கொண்டு இறையின் துணை கொண்டு மக்கள் சதவீத உடைச்சு மிகச் சிறப்பா எந்த வயசுக்காக வேலை செய்யறோமோ அதை வச்சு போவோம் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் நன்றி வணக்கம் நான் சொல்ல இருக்கிறாங்க சொல்ல சார் ஒரு நாள் பண்ணல முதலீடு எங்கிட்ட இல்லையே இருந்தாலும் பண்ணுவீங்க நீங்க சார் நீ கேட்ட கேள்வி முதலீடு எங்கிட்ட நோ ஆப்ஷன் பார் டெபாசிட் சோ ஒரு நாள் யாரும் பண்ணல முதலீடு பண்ணல யாரும் கூட்டுவாங்க முதலீடு பண்ணல

அத்தனை யூடியூப் சேனலையுமே சார் எனக்கு என்னுடைய எல்லா பக்கம் வந்து அதுல ஒரு பில்டிங் வந்து அமெரிக்கா இருக்காரு அங்கிருந்து கால் பண்றாரு என்னங்க பிரச்சனை என்னங்க அப்படின்னா யூடியூப் அப்போ தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா மட்டும் இல்ல அத்தனை பேர் வெகு சிறப்பா உலகம் கொண்டு போயிட்டீங்க எனக்கு வெற்றி தானே இப்போ என்னோட ஸ்டோர்ல கூட சிலர் பாத்தீங்கன்னா லோகோ சிறுசா போட்டு அவங்க கடைப்பை பெருசா போட்டு